Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் கறி குழம்பு, அதுவும் அரைச்சி வச்சு கம கமன்னு வீடே மணக்கிற அளவுக்கு எப்படி செய்து பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு அளவு பட்டை, இதை எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ரெண்டு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, இது நல்லா வதங்கணும். நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி இதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வதக்குனதை இதில் ஆட் பண்ணி இது கூடவே ரெண்டு துண்டு அளவு தேங்காவையும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு அதையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு ஆயில் விட்டுட்டு அதில் பட்டை இலை, அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு வெங்காயம், இது நல்லா வதங்கி வரணும். தக்கா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்போ இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஆல்ரெடி வந்து ஒரு அரை மணி நேரமாக நான் சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே என் பொண்ணுக்காக நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். இது கூட நம்ம உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு ஒன் மினிட் வதங்கினாலே நமக்கு போதும். சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றின தண்ணி அண்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவு சேர்த்ததுக்கப்புறமா காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுடுங்க. அப்புறம் என்ன, நம்மளோட கம கமக்கிற வெஜ் கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அது அந்த சோயா சங்க்ஸ் கறி மாதிரியே இருக்குங்க. வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye, happy cooking.